வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு மிகவும் இடுப்புக்கு பலன் தரக்கூடிய உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலேயே செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரத்தில் நான் ஒரு செம்பு தண்ணி, ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இதில் நம்ம மாவு கரண்டி தோசை ஊற்றுறோம்ல, அந்த மாவு கரண்டிக்கு நாலு கரண்டி மாவு எடுத்துக்கிறேன். இந்த உளுந்தங்களி மாவு வந்து நம்ம ஹோம்மேடாக செஞ்சது தான். இது வந்து இப்போ நாலு டம்ளர் எடுக்கிறோன்னா அதில் ரெண்டு டம்ளர் உளுந்து, ரெண்டு டம்ளர் பச்சரிசி கழுவி காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கி வந்து வச்சுக்கிறணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு ரெடிமேடு மாவுமே கிடைக்கும். அந்த ரெடிமேடு மாவுமே வாங்கி நம்ம இதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம செஞ்சுக்கிடலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதை ஒரு வயர் விஸ்க் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் கலக்கணும். ரொம்ப மொத்தமாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா அப்புறம் திக்காகாது, களி பதத்துக்கு வராது, நம்ம கூழ் பதத்துக்கு ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி கலக்கும்போது நமக்கு தெரியும் எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு. இப்போ முதல்ல வந்து தண்ணி ஊற்றி கலக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா முதல்ல நீங்கள் ஒரு சின்ன கரண்டியோ ஸ்பூனோ யூஸ் பண்ணி கலக்கிட்டு அதுக்கப்புறம் வயர் விஸ்க் வச்சு நல்லா இது பண்ணிங்கன்னா கட்டி இல்லாமல் ஈஸியாக நம்ம கரைக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நானே கொஞ்சம் டைட்டாக தான் ஆரம்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கலக்க கரைக்க அப்படியே லூஸ் கொடுத்து ஈஸியாக நமக்கு வந்துடும். செய்யறது ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுறேன். முதல்ல இருந்ததை விட இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா அது கட்டி இல்லாமல் நமக்கு வந்துடும். இப்போ நல்லா நல்லா அதை கரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் லூஸாக வேணும்னு நினச்சி தண்ணி ஊற்றிடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா கரைக்கும் போது பச்சை தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சைடில் வந்து சுடு தண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணி வைக்கும்போது தண்ணி பத்தலை அப்படின்னா அந்த தண்ணியை எடுத்து நம்ம இதில் ஊற்றி கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு ரொம்ப திக்காயிருச்சு, எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோன்னா அந்த தண்ணியை தூக்கி இதில் ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி தான் அடுத்து ஊற்றணும். இப்போ வந்து பச்சை தண்ணி ஊற்றணும். அடுப்பில் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ எனக்கு நல்லா தோசை தோசை மாவு பதமும் இல்லாமல் நம்ம இட்லி மாவு பதமும் இல்லாமல் அதுக்கு நடுப்புற இருக்கிற மாதிரி நம்ம அதை நல்லா இது பண்ணிக்கிறணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இது பண்ணும்போது கட்டியே இருக்காது. சாப்பிடும்போது நமக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கட்டி வந்து வேகாமல் இருக்கும், மற்றதெல்லாம் வெந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த வயர் விஸ்கை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இது பண்ணணும். நல்லா நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஊற்றும் போது பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி ஊற்றுறோம் அப்படின்னு. இப்போ நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. அதுக்குள்ளே நமக்கு தண்ணியும் ஹீட் ஆயிரும், தண்ணியும் கொதிச்சிரும். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாவு கரண்டியை எடுத்தோமோ அந்த கரண்டியை பாருங்கள். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இது இப்படி இருந்துச்சுன்னா நம்ம கிண்டுறதும் ஈஸியாக இருக்கும். ஸ்டார்டிங்லேயே ரொம்ப கட்டியாகவோ தண்ணியாகவோ இருந்துட்டால் நம்ம கிண்டுறதும் பதம் வர்றது கஷ்டமாயிரும். இப்போ ஒரு பக்கத்து அடுப்பில் நான் சுடுதண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு மட்டும் இப்போ தேவையான அளவு நம்ம அதில் சேர்த்துக்கிற போகிறோம். தண்ணி இப்போ நல்லா தள தளன்னு கொதித்து வரும்போது நம்ம இந்த மாவை தூக்கி அதில் ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொதிச்சிருச்சு. இப்போ கரைச்சி வச்ச மாவை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கையில் ஊற்றி ஒரு கையில் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இதுக்கு தான் அடி கனமான பாத்திரம் அப்படின்னா இப்படி ஊற்றும் போது நமக்கு அது ஆடாது, கீழே சிந்தாது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம குக்கரை கூட எடுத்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குக்கரும் நல்லா வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணும். அடி கனமாக இருக்கும்ல, ஏதாவது ஒரு பாத்திரம் அடி கனமான பாத்திரம். நான் வந்து இந்த கல் சட்டின்னு சொல்லுவாங்களா, அந்த சட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் லைட்டாக ஒரு சுடுதண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சோண்டு சுடுதண்ணி அந்த பாத்திரத்தில் அலசி மட்டும் அப்படியே ஊற்றிக்கிறேன். நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சோம் இல்லையா, அதே பாத்திரம் தான். இந்த பாத்திரத்தில் கரைச்சி நீங்கள் அப்படியே ஊற்றிக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கொதி வந்தோடனே நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இல்லைனா தெரித்து வீடெல்லாம் தெரியும், அடுப்பை சுற்றி எல்லா இடத்துலையும் தெரிக்கும், நம்ம கையிலையும் தெரிக்கும். இந்த மாதிரி வுட்டு கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா கையில் சூடு தாங்கும், ஓரளவுக்கு நம்ம கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு பழக்கப்பட்டவங்களுக்கு வந்துடும். சூடு தாங்கணும் அப்படின்னா இதை மாதிரி இது பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வலிக்க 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 வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துடும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம கா சண்டே காலையில் இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். மற்ற நாள் செய்ய முடியலன்னா இது கஞ்சியாகவும் நம்ம எடுத்துக்கலாம், கூழாகவும் எடுத்துக்கலாம், களியாகவும் எடுத்துக்கலாம். திக்காக வேணும்னா களியாக்கிக்கிறணும், இல்லைன்னா கஞ்சியாக வேணும்னா மோர் ஊற்றி செஞ்சு அப்படி கூட நம்ம இதை சாப்பிடலாம். உடம்புக்கு அது நல்ல பலன் தரும். இடுப்புக்கு, மூட்டு வலிக்கு, முக்கியமாக பெண் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இதை வாரம் ஒரு நாள் அவங்களுக்கு செஞ்சு பழக்கப்படுத்திடுங்க. சின்ன வயசுலேயே நம்ம பழக்கப்படுத்திட்டோன்னா அது அவங்களுக்கு பழகிரும். இதோட நல்லெண்ணெய், கருப்பட்டி இதெல்லாம் சேர்க்கும்போது நல்லா அவங்களுக்கு அயனும் கிடச்சிரும், நல்ல கால்சியமும் கிடைக்கும். சொன்ன கருப்பட்டி நம்ம சேர்க்குறதுனால. இதில் உளுந்துலேயுமே பார்த்திங்கன்னா நல்ல கால்சியம் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக அது திக்காயிட்டு வருது. பார்த்திங்கன்னா தெரியும், சட்டியில் ஃபுல்லாக அது கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுது. கொஞ்சம் அதை நம்ம கிண்டும் போது அப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுருக்கேன். உங்களுக்கு ரொம்ப தெறிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சிம்மில் வச்சு கூட நீங்கள் மெதுவாக கிண்டிங்கன்னா வந்துடும். ஏன்னா கை கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா இது டக்குன்னு கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். நான்ஸ்டிக் யூஸ் பண்ணலாம், ஆனால் நான்ஸ்டிக் வந்து அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது கிடையாது. நான் வந்து இந்த இண்டோலியன் கல் சட்டி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இழுத்து வற்றி நல்லா நமக்கு களி பதத்துக்கு வந்துடும். இப்போ எனக்கு கிண்டுறதுக்கு இதாக இருக்கிறதுனால நான் இப்போ வந்து இப்போ டைட்டாக ஆயிடுச்சு, அதனால் நான் இடுக்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ நேரம் நான் வந்து எதுவும் பிடிச்சி கிண்டலை. இப்போ பார்த்திங்கன்னா பிடிச்சி கிண்டியிருப்பேன். நல்லா உங்களுக்கே தெரியும், அது உருண்டு திரண்டு வந்துடும், அல்வா மாதிரி நமக்கு வரும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நல்லா நம்ம இழுத்து கிண்டோன்னா நமக்கே தெரிஞ்சிடும். இது எப்படி பதம் பார்க்குறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா அது வந்து வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்து வரும்போது லைட்டாக கடைசியில் நம்ம கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறணும். இப்போ நல்லா உருண்டு திரண்டு நல்லா வெந்து வருது, உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த மாதிரி சேனல் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் மட்டும் நம்ம எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஊற்றிக்கிட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டால் போதும். ஏன்னா சிலருக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஆனால் இதில் வந்து நல்லெண்ணெயும் கருப்பட்டியும் சேர்த்து சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லா பலன் கொடுக்கும். இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. நம்ம அதிகாலத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தது தான். இப்போ ம கொஞ்ச நாள் விட்டாச்சு நம்ம இடையிலையும். இப்போ வந்து ரெடிமேடு மாவு நிறைய கடையில் கிடைக்கிது, உளுந்தங்களி மாவு. அதை நீங்கள் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய யூடியூபர்ஸ் வந்து அவங்கவுங்க இதில் போடவும் செய்கிறாங்க. நீங்கள் அதையுமே கூட வந்து உங்களுக்கு எந்த இது பிடிச்சிருக்கோ அதை வாங்கி நீங்கள் ட்ரையல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் பிடிக்கும். இது வேலையும் ஈஸி கூட. நம்ம வேறு மாதிரி தோசை இட்லின்னு டெய்லி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ஆல்டர்னேட்டிவாகவும் சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக வயிறு ஃபுல்லாக இருக்கும். நம்ம ரெண்டு தோசை சாப்பிட்றதுக்கு இது ஒரு கப்பு சின்ன கப்பில் சாப்பிட்டா கூட அவ்வளோ சத்து கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா உருண்டு அது நல்லா வந்துருச்சு அல்வா மாதிரி. அவ்வளோதாங்க, நம்ம களி ஒரு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு அடுப்பை அமர்த்திட்டு நம்ம ஒரு பெரட்டை மட்டும் லைட்டாக பெரட்டி விட்டுக்கிறோம். இப்போ நான் பதம் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கையை நனச்சிக்கிட்டு நம்ம அதை தொட்டு பார்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கையில் ஈரம் பண்ணிவிட்டு இப்படி தொட்டு பார்த்திங்கன்னா அது ஒட்டாது நம்ம கையில். இதுதான் அதுக்கான பதம். சுடவும் சுடாது, நம்ம கை ஈரமாக இருக்கிறனால சுடாது. அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு முடிச்சாச்சு. களி இப்போ நமக்கு ரெடி. இப்போ அதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு தட்டு மட்டும் போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தா போதும். அதுக்கு அது வந்து கொஞ்சம் செட் ஆகிற வரைக்கும் அந்த எண்ணெய் இதெல்லாம் நம்ம ஊற்றிருக்கோம் இல்லையா, அது ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். அந்த ரெண்டு நிமிஷம் கேப்பில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம போய் கருப்பட்டி வந்து எடுத்துக்கணும். கருப்பட்டியை வந்து நல்லா உடச்சி நு பவுட்ரு மாதிரி வேணுன்னா பவுட்ரு வச்சுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து இந்த இஞ்சி பூண்டு இடிப்போம் இல்லையா, அந்த இதில் வச்சு தான் கொஞ்சம் இடிக்க போகிறேன். அதை இடித்து இந்த இதாங்க இந்த கருப்பட்டி ஏன் இவ்வளோ கருப்பாக இருக்குன்னா, இது வேம்பார் கருப்பட்டிங்க. கருப்பட்டி வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஜீனி சேர்க்காத கருப்பட்டியாக இருக்கும். நமக்கு ஒரிஜினல் கருப்பட்டியை வச்சு நம்ம செய்யும்போது டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ இடித்து நம்ம தூள் பண்ணி வச்சுக்கிறணும். தூள் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். சிலர் அப்படியே கடித்து சாப்பிடுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக அதை அந்த அடுப்பில் மாற்றிட்டு இது எப்படி சாப்பிட்ணுன்னு காமிக்கிறேன். ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா நம்ம அந்த டைமில் செஞ்சு வச்சு கொஞ்சம் ஊ சாப்பிடாத பசங்களுக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டு செஞ்சு நம்ம பழக்கப்படுத்திட்டோன்னா அவங்க சாப்பிடுவாங்க. இதாங்க ஆதி காலத்து சாக்லேட் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு ஸ்பூனில் வந்து ஈரம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டு ஸ்பூனில் ஈரம் ஈரமாக்கிட்டு நடுவில் வந்து ஒரு ப குழி மாதிரி போட்டுக்கோங்க. அந்த குழியை மாதிரி போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா தெரியும், இது நல்லா அது ஒட்டாது, நல்லா அந்த குழி மாதிரி போடுறதுக்கு நமக்கு வந்துடும். இந்த கேப்பில் வந்து நம்ம நல்லெண்ணெயும் கருப்பட்டியும் போட்டுக்கிறணும்.
இப்போ ரெண்டு நான் வந்து கருப்பட்டி போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ, நான் வந்து கொஞ்சம் பெரிய ரெண்டு பேருக்கு சேர்த்து எடுத்திருக்கேன், அதனால் நான் கொஞ்சம் நிறையா போட்டுக்கிறேன். இப்போ வந்து கருப்பட்டி போட்டுட்டு அந்த இது மேலேயே நம்ம நல்லெண்ணெயும் ஊற்றிக்கணும். இது வந்து சூடாக தாங்க சாப்பிடணும். கொஞ்சம் ஓரளவுக்கு சூடாக வெது வெதுன்னு வாய் பொறுக்கிற அளவுக்கு தான் நம்ம சாப்பிடணும். பார்த்திங்கன்னா நம்ம களி ரெடி. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். Thank you. இவ்வளோ நேரம் இதை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.